Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் திரி புஷ்கர யோகம் அதை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அக்ஷய திருதியை அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க. இந்த திரி புஷ்கர யோகம் நிறைய பேருக்கு தெரியவே மாட்டேங்குதுங்க. இப்போ அக்ஷய திருதியை எந்த அளவுக்கு ஒரு விசேஷமான நாளோ அதே மாதிரியான ஒரு நாள் தான் இந்த திரி புஷ்கர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள். ஒவ்வொரு மாதமும் இந்த திரி புஷ்கர யோகம் அப்படின்ற ஒரு யோகம் வருங்க. இந்த யோகம் ஏற்படும் நேரத்தில் நம்ம என்ன வேலை செஞ்சாலும் என்ன ஒரு செயல் செஞ்சாலும் அதே செயலையே திரும்ப திரும்ப செய்வோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திரி புஷ்கரம் அப்படின்ற வரதுலேயே 3 அப்படின்றது வருதுங்க. திரி அப்படின்னா 3. அதனால தான் இந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு செயலை செய்கிறோமோ அதே செயலை திரும்ப திரும்ப 3 முறை செய்வோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு நேரங்க. இப்போ எப்படி மைத்ரேய முகூர்த்தமோ அதே மாதிரி இந்த திரி புஷ்கர யோகம் குளிகன் டைமில் எந்த அளவுக்கு நம்ம ஒரு செயலை செஞ்சால் அதை திரும்ப திரும்ப செய்வோமோ அதே மாதிரியான ஒரு நேரம் தான் இந்த திரி புஷ்கர யோகம். நிறைய பேருக்கு இந்த நாட்கள் பற்றி தெரியலுங்க. இந்த நாட்களில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு நல்லதை செஞ்சாலும் அதை திரும்ப திரும்ப அந்த மாதத்துக்குள்ளேயே 3 தரம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நேரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட ஒரு சூட்சுமமான நேரம். நிறைய விஷயங்கள் சித்தர்கள் நமக்காக சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் அதை நம்ம பயன்படுத்துகிறோமா அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லிட்டு போனதில் ஒரு 10% கூட நம்ம பயன்படுத்துறது இல்லைங்க. இந்த நேரத்தை இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் மிகவும் எளிமையான சித்தர்களால் சொல்லப்பட்ட பரிகாரங்கள், எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் தாங்க உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதனால் வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரி புஷ்கர யோகத்தில் நாம் எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருளை நாம் திரும்பவும் வாங்கும் சூழ்நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த நேரத்தில் இந்த நாட்களில் நமக்கு நன்மைகள் நடைபெறணும், நிறைய விஷயங்கள் நல்லதே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை இந்த நாளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த மாதம் முழுவதும் நமக்கு நன்மைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட திரி புஷ்கரண யோகம் ஜூன் மாதத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் வருது அப்படின்னு தான் நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கேலண்டர்லலாம் இருக்காதுங்க, இது பஞ்சாங்கத்தில் தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு மாதத்திலும் என்றைக்கு இந்த திரி புஷ்கரண யோகம் வருது அப்படின்றத கண்டிப்பாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நல்லதை வந்து அந்த நேரத்தில் அந்த நாளில் செய்யலாங்க. இப்போ புதுசாக ஒரு நகை வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகை வாங்கும்போது நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணும்? இதே மாதிரி நம்ம அதிக அளவில் நகை வாங்கணும், அடிக்கடி நகை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இது இயல்பான ஒரு ஆசை தாங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், இல்லை கட்டின வீடே வாங்குகிறோம், இதே மாதிரி இன்னொரு வீடு வாங்கணும், இன்னொரு இடம் வாங்கணும், இந்த மாதிரி இயல்பான மனுஷனுக்குரிய இருக்கிற ஒரு இயல்பான ஆசை தாங்க. இப்போ ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி நிறைய ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைப்போம்.
இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இதே போல் மேலும் மேலும் அதிக அளவில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும் அப்படின்னு நினைப்போங்க. இப்படி திரும்ப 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 ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அது நடக்கணும் அப்படின்னா அதற்குரிய வருமானம் நமக்கு இருக்கணும். வருமானம் இல்லாமல் எந்த பொருளையும் நம்மளால் வாங்க முடியாது. ஒரு சிலரால் அந்த வருமானம் இருந்தாலும் நினச்ச பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வராது. எத்தனை பேர் கையில் பணத்தை வச்சுக்கிட்டு ஆசைப்பட்ட பொருளை வாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த நேரத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய பொருட்களை வந்து அதிக அளவில் வாங்க முடியுங்க. இந்த திரி புஷ்கரண யோகம் அப்படின்றது ஒவ்வொரு மாதமும் வருங்க. எந்த நேரத்தில் வருது அப்படின்னு நாம் தெரிஞ்சு கொண்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு எந்த பொருள் அதிக அளவில் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த பொருளை வாங்கினா அது வந்து திரும்ப திரும்ப வாங்கும் சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் பண வரவும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க இந்த நேரம். இது வந்து சித்தர்களால் சொல்லப்பட்ட நேரம் அப்படின்றதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அப்படி சிறப்பு மிகுந்த இந்த திரி புஷ்கரண யோகம் அப்படின்றது இந்த மாதம் ஜூன் மாதம் 18ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 3:56 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் அதாவது ஜூன் 19ஆம் தேதி புதன்கிழமை காலை 5:23 முடியுதுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டே. இதே போல் ஜூன் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:03க்கு ஆரம்பித்து மறுநாள் ஜூன் 24ஆம் தேதி திங்கக்கிழமை காலை 3:25 மணிக்கு முடியுதுங்க. இது வந்து இந்த மாதத்தில் 2 நாள் வருது. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து தங்கம் தான் வாங்கணும், இல்லை வெள்ளி தான் வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு பெரிய விஷயங்கள் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மளிகை சாமான் வாங்கலாம், இல்லை ட்ரெஸ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்களா இந்த நேரத்தில் எடுங்க. நீங்கள் ஏதாவது வாங்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்கிற அந்த பொருட்களை வந்து இந்த நேரத்தில் நோட் பண்ணி வச்சு, அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி மாலை 3:56 மணிக்கு ஆரம்பித்து காலையில் புதன்கிழமை காலையில் 5:23 காலையில் எந்த கடையும் திறந்திருக்காது, அதனால் மாலையில் நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி 5:03க்கு ஆரம்பிக்குதுங்க. மறுநாள் ஜூன் 24ஆம் தேதி அதிகாலை 3:25க்கே முடிஞ்சிடுதுங்க. ஸோ நீங்கள் இந்த நேரத்தில் அந்த பொருட்களை வாங்கலாங்க. இந்த நேரங்களை நாம் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் என்னது நல்லது அடிக்கடி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை செய்யலாங்க. முக்கியமாக ஒரு குறிப்பு, நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தப்பை நீங்கள் செஞ்சாலும் அதுவும் நமக்கு திரும்ப திரும்ப வரும் அப்படின்றத வந்து நினைவில் வச்சுக்கோங்க. ஆஸ்பத்திரிக்கு போகிறது, கடன் வாங்குறது, சண்டை போடுறது, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டாலும் அதுவும் திரும்ப திரும்ப உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றதையும் மனசில் வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. மிகவும் அதி அற்புதமான சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்ட அற்புதமான நேரமான இந்த திரி புஷ்கரண யோகம் நிறைந்த நேரத்தை நாமும் பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி நம்ம வந்து பயனடையலாங்க. இந்த மாதிரி நாட்கள் வரும்போது கண்டிப்பான முறையில் இதை நாம் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான பொருட்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயங்க. இப்போ நான் என்ன வாங்குவேன் அப்படின்னா அந்த நேரத்தில் மளிகை சாமான் வாங்கணும் நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த நேரத்தில் போய் வாங்குவோங்க. ஏதாவது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி வச்சுருந்தா அந்த நேரத்தில் போய் ட்ரெஸ் எடுப்பேன். இப்போ விற்கிற விலையில நகையோ வெள்ளியோ நம்மளால் வாங்க முடியாதுங்களே. நம்மளால் என்ன முடியுமோ அந்த பொருளை வாங்கலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.